அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அண்ணன் சீமான் அவர்கள்கிட்ட விஜயலட்சுமி வந்து மன்னிப்பு கேட்கணும், விஜயலட்சுமி நார் நாராக கிழித்த ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. அதுக்கு திராவிடர்கள்லாம் கதறு கதர்னு கதறானுங்க. அதில் இல்லை சன் நியூஸில் பாரு, மன்னிப்பு கேட்க வேண்டும் சீமானுக்கு உத்தரவு, நடிகை பாலியல் புகாரில் சீமான் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, எஃப்ஐஆரை வந்து ரத்து செஞ்சு விட்டுருவேன் மன்னிப்பு கேட்கலனா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சன் நியூஸில் போட்டிருக்காங்களே, பாலிமர் நியூஸில் போட்டிருக்காங்களே, திருமலை மோசடி புகார் வழக்கை நடிகை ஆபாசமாக சீமான் பேசிட்டாரு, சீமானை தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களே, ஐயோ அப்படின்னு சொல்லி இந்த திராவிட பசனுங்க கதறு கதர்னு கதறாங்க, டிசைன் டிசைனாக வந்து கதறானுங்க. அதில் நம்ம ஆளுகளுக்கே சில பேருக்கு வந்து ஒரு டவுட்டு, தம்பி எல்லா சேனல்லேயும் வந்து சீமான் தானே மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் இருக்குது, அது என்ன தம்பி கரெக்டான செய்தியை சொல்லுங்கள் தம்பி, ரகசிய விட்டுறன்னு வேறு சீமான் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நியூஸை வந்து வெளியிட்டார் தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு தான் பதில். நீங்கள் என்ன பண்ணுறீங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க, முதல்ல கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. என்ன பண்ணுறீங்க, கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. அதில் என்ன டைப் அடிக்கிறீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டை அப்படின்னு சொல்லி டைப் அடிக்கிறீங்க. புரியுதா? நம்ம ஆதாரத்தோடு தான் பேசுவோங்கிறது தான் உங்களுக்கே சொல்கிறேன். சீமான அந்த பெட்டிஷன் நம்பர் என்ன எல்லாங்கிறத சொல்கிறேன். இப்போது அந்த சுப்ரீம் கோர்ட் ஆஃப் வந்துருச்சா இந்தியா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா கேஸ் ஸ்டேட்டஸ்னு வரும், அதை வந்து டிக் பண்ணிக்கிங்க. வந்தோடனே முதல்ல வந்து கேஸு செலக்ட் கேஸ் டைப் வருதா, அதை அதுக்கு என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது இருக்கு பார்த்தீங்களா ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் கிரிமினலுங்கிறது, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த கேஸ் நம்பர் என்ன அப்படின்னா 3287. சரியா? 3287 அப்படிங்கிற நம்பரை வந்து போட்டுருங்க. 3287 போட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சா வந்து கரெக்டாக 9 3 3 வந்து 12 வருது. அப்போது 12 வந்து போட்டிங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் அண்ணன் சீமானுடைய வழக்கில் இதுவரை என்ன நடந்திருக்கு, இதுவரை ஜஸ்டிஸ் அம்மா என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற முழு விவரம் வந்து வந்துடும். சரியா? Seeman with state represent by the inspector of police அப்படிங்கிறது, அதில் வந்து என்னென்ன இதுவரை நடந்திருக்குது, யார் யார் நீதிபதி, ஜஸ்டிஸ் நாகரத்னா மகாதேவன் அப்படிங்கிறவங்க அவங்க தான் ஜஸ்டிஸு. அதே மாதிரி இது வந்து என்ன கேட்டகரி வந்து என்ன, criminal law offence against woman அப்படிங்கிறது. அதில் வந்து நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா நிர்மேஷ் தூபே. அதே மாதிரி அந்த பக்கத்துக்கு வந்து ரெண்டு விஜயலட்சுமிக்கு வந்து இப்போ ரெண்டு வழக்கறிஞர் இருக்காங்க, சுப்பிரமணியனா, ஆமாம் அவர் ஒன்று, ஜஸ்டிஸ் பரத. இதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் ஜட்ஜ்மெண்ட் அண்ட் ஆர்டர்னு வரும். அதில் இதுவரையும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹியரிங் வந்து போயிருக்கு. அதை நான் இதெல்லாம் ஏற்கனவே முழுசாக உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இதை இந்த வெப்சைட்டை வந்து காமிக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்துங்க. இந்த வெப்சைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீமான் அண்ணன் வழக்கு, அதாவது இந்த விஜயலட்சுமி சீமானுடைய வழக்கில் எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வெப்சைட்டில் தான் இருக்கும். நீங்கள் இதில் போய் இந்த 3 3 என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்துடும். 2/5 என்ன நடந்துச்சு, 21/7 என்ன நடந்துச்சு, அதே மாதிரி இப்போ கடைசி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் வந்து வந்துடும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் வெப்சைட்டு. இதை வந்து பார்த்துங்க, இதில் தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. சரியா? அப்போ இந்த திராவிட பசங்க பரப்புறது பூரா போய் நேற்றுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதான் வந்து உண்மை. அதில் இன்னும் வேறு சில விஷயங்களை நம்ம வந்து பேச வேண்டியிருக்குது. இது நம்ம ஆளுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி இந்த முதல்ல சொன்ன விஷயத்தை வச்சுங்க. ரெண்டாவது, இப்போ நம்ம எதுக்கு இந்த வீடியோ போகிறோம் அப்படின்னா, ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா இது முழுக்க முழுக்க பேசுனது பூரா விஜயலட்சுமியை கிழிச்சதான். ஒன்றும் இல்லைங்க. விஜயலட்சுமி வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி என்னுடைய கட்சிக்காரரான விஜயலட்சுமி வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்லி சீமான் அவதூறாக பேசிட்டார் அப்படின்னோடனே அதுக்கு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நேற்றுக்கு அந்த வீடியோலேயே நானும் சொன்னேன், என்னென்னா இது ஒன்றும் குழந்தை இல்லை, இது வந்து பதிலுக்கு பேசியிருக்கு, தேமான இஸ்மான செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அப்போ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இந்த முதல்ல இந்த ஆள் வச்ச குற்றச்சாட்டுக்கு ரெண்டு பேர் குற்றச்சாட்டை வந்து வாபஸ் போட்டு ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளுங்க ஒருத்தர் ஒருத்தட்ட அப்படின்னு தான் சொன்னது. அந்த அம்மா தெளிவாக சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, சீமான் என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார், ஆனால் வேற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னதுக்கு அதுக்கு ஜஸ்டிஸ் அம்மா கரெக்டாக சொன்னாங்க, ரெண்டு பேரும் விரும்புதானே வந்து உடல் வந்து வச்சுக்கிட்டீங்க, அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் ஏதோ நீங்கள் குழந்தை கடை, இந்த வார்த்தையை டேம் நான் கரெக்டாக நேற்றே வீடியோ சொல்லியிருப்பேன். சொன்னாங்க, நீ குழந்தை இல்லைல்ல, நீ வயசுக்கு வந்துட்டீல, நீ மேஜர் தானே, நீ ஒன்றும் இது இல்லை, நீ நடிகை தானே, உனக்கு எல்லா விஷயம் தெரியும் தானே, அப்போ தெரிஞ்சானே இது பண்ணியிருக்க, அப்போ திரும்ப மட்டும் ஏமாத்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி காரி துப்பிட்டாங்க. சரியா? அப்படியெல்லாம் அவங்க பேசுனது பூராமே நான் அந்த சீமான் பக்கம் இருக்க நியாயத்தை சேர்த்து பேசுகிறேன். என்ன அப்படின்னா, சீமான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு, உனக்கும் ஒரு வாழ்க்கை வந்து அமைஞ்சிருச்சுல, நீ தான் வந்து ஜக்கேஷ் அப்படிங்கிற ஒரு கணவரை நீ கல்யாணம் பண்ணிட்டியா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே அந்த அம்மா சொல்லி விஜயலட்சுமி தான் போட்டு லெஃப்ட் ரைட் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதா வந்து ஃபேக்ட். இதெல்லாம் நான் டீட்டெயிலாக வந்து போன வீடியோவில் பேசியிருப்பேன், அதை வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வச்சுக்கிட்டு சீமானுக்கு வந்து மன்னிப்பு கேட்டால் போதுமா? இப்போ திராவிடர்கள் கதறாங்க, மன்னிப்பு கேட்டால் போதுமா? ஒரு பெண்ணை கற்பழித்து வாழ்க்கையை அழிச்சிருக்கிறார், மன்னிப்பு கேட்டால் வந்து போதுமா? மன்னிப்பு, இது கட்ட பஞ்சாயத்து போன்று உள்ளதா? உச்சநீதிமன்ற தீர்ப்பு இவனுங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து மாதிரி இருக்கா? மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதுமா? சீமான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கார், விஜயலட்சுமி பாதிக்கப்பட்டிருக்காங்க, திராவிட கடைசி நம்பிக்கை வேறு, தேர்தல் நேரத்தில் கூட்டிகிட்டு வந்து பாருங்கள் சீமான் விஜயலட்சுமி ஏமாத்திட்டார் பாருங்கள் அந்த புள்ள கதறுது அப்படின்னு சொல்லி இவங்க காமிச்சு ஒரு சீனை கிரியேட் பண்ணுவோமே, எங்களுடைய நம்பிக்கையே விஜயலட்சுமி தானே, டேய் சீமான் வந்து கைது பண்ணுங்க கைது பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி நாங்கள் வந்து அவரை கைதெல்லாம் பண்ணுறதுக்கு அவசர காவல் நிலையத்தெல்லாம் கூட்டு போவோமே, அப்போது மன்னிப்பு கேட்டால் போதும்னு சொல்கிறாங்களே, மன்னிப்பு கேட்டால் போதுமா, மன்னிப்பு கேட்டால் போதுமா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறேன். அடுத்து சீமான் மன்னிப்பு கேட்டால் அந்த குற்றத்தை அவரே ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். முதல்ல மன்னிப்பு கேட்டால் போதுமான்னு உச்சநீதிமன்றத்தை இவங்க தப்பாக பேசினானுங்க, இந்த மாதிரிலாம் கதறினானுங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பை பார்த்து. இப்போ அடுத்து மன்னிப்பு கேட்டால் அது ஆமாண்டாயிருமே, ஐயோ சீமான் வந்து மண்டிட்டார். அதான் அந்த யூடியூப் புட்டஸ்வங்கெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றுக்கு இருந்தே வந்து அந்த அதில் இந்த யூடியூப் புட்டஸ் பாருங்கள், சீமானை முட்டி போட வைத்த நீதிமன்றம், அது ஒன்று. ரெண்டாவது பாருங்கள் மேலே சிக்கினார் சீமான், விஜயலட்சுமி கிட்ட மரியாதை மன்னிப்பு கேளு, அதிர விட்ட அதாவது அலற விட்ட உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் அலற விட்டுருச்சான் சீமானை, உச்ச நீதிமன்றம் முட்டி போட வச்சிருச்சான். என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள், இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து கதறாங்க மக்களே. இதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஒன்றுங்க, இப்போ தீர்ப்பு 24ஆம் தேதி இந்த அம்மா வந்து போட்டிருக்காங்களே, 24ஆம் தேதி எப்படி தீர்ப்பு போகுது அப்படின்னா, ஆனால் அவங்களோட இது என்னென்னா கன்சர்ன், இப்போது பெண் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து செட்டில்மெண்ட் எதாவது பண்ணி விடுங்கப்பா, ஒரு 3 லட்சம் வந்து பண்ணி விடுங்க, ஏதாவது ஒரு அமௌண்ட்டை சொல்லுவாங்க. அதான் வந்து நான் என்னுடைய கணிப்பில் சொல்கிறேன், அது எப்படி வரப்போகுது, அண்ணன் என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு அண்ணனுக்கு தான் தெரியும். சரியா? நான் வந்து ஒரு ஏன்னா தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். ஒரு 3 லட்சம் இல்லை 4 லட்சம் ஏதோ ஒன்று பணத்தை கொடுத்து விடுங்க சீமான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி முடிச்சு விட போகிறாங்க. முடிச்சு விட்டுட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு கண்டிஷன் போடுவாங்க. சீமான் அவர்கள் விஜயலட்சுமி பற்றி பேசக்கூடாது, விஜயலட்சுமி பற்றி அவதூறாக பேசக்கூடாது, இதுவரை பேசுனதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி தாக்கல் பண்ண சொல்லுவாங்க. அது நம்மளால் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். அதே மாதிரி அந்த பக்கம் விஜயலட்சுமிக்கு ஒரு ஸ்ட்ரிக்டாக போட்டுருவாங்க. இதுக்கு மேலே சீமான் அவர் கொடுத்து தவறாக பேசக்கூடாது, சீமான் மனைவி கொடுத்து குடும்பம் கொடுத்து அவர் கொடுத்து ஆபாசம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமிக்கு போட்டு பொழந்துருவாங்க. அப்போது தீர்ப்பு இப்படி தான் வரப்போகுது. ஏதாவது ஒன்று கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதான் வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுடைய தீர்ப்பாக இருக்கும். இதுக்கெல்லாம் சீமான் மேலே இந்த சொல்கிறாங்களோ 6 வருஷம் இல்லை, 10 வருஷம் இல்லை, 20 வருஷம் இல்லை, சீமான் சிறைக்கு போவார். ஆமாம் போவார். ஆனால் இந்த கேஸ் 2026 எலெக்ஷனுக்குள்ளே முடிஞ்சிருது. இன்னும் இந்த 24ஆம் தேதி முடிஞ்சிருங்க, எனக்கு தெரிஞ்சு கொடுத்துருவோம். இவங்களுடைய பிளான் என்ன தெரியுமா? இதை வச்சுக்கிட்டு 2026 வரை இதை அப்படியே இழுத்துக்கிட்டே போய் உச்சநீதிமன்றம் இழுத்துக்கிட்டே போய் கடைசியில் இது எங்கே கொண்டு போய் தேர்தல் நேரத்தில் தீர்ப்பு வர மாதிரி அப்படி செட் பண்ணிடலான்னு பார்த்தானுங்க. ஆனால் கூடிய விரைவில் தேர்தல் வரப்போகுது. இந்த திராவிட பசங்களுக்கு பூரா செருப்படி வந்து சிக்க போகுது. அண்ணன் சீமான் நிரபராதிங்க, நிரபராதி. ஏன் அப்படின்னா இப்போ அந்த கோர்ட்டுகளுக்குடைய அந்த அதாவது ஏன் நிரபராதி நிரபராதின்னு சொல்லி நான் வீடியோ வெளியிட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெண்ணு வந்து உண்மையாக நம்மளை காதலிக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அது பெண்ணு வந்து அது வந்து துரோகம் செய்யாது. இது வந்து அப்படி இது காசுக்காக வேலை செய்கிறது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஜக்கேஸோட இது ஒரு படம் வந்து 11 வருஷம் நடிச்சிருக்கு. ஜக்கேஸோட நடிச்சனாலேயே ஜக்கேஸ் என்னை வந்து கற்பழிச்சிட்டார், என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொன்னாலும் தான் இந்த அம்மா. அதே மாதிரி ரவி பிரகாஷ் 1 லட்ச ரூபா இது முடியாமல் இருக்குன்னு வீடியோ போட்டிருக்கு, காசு கொடுத்துருக்கு, அவரையும் கற்பழிச்சிட்டாரு, என்னை கெடுத்துட்டாருன்னு. அப்போ இதுக்கு யார் யார் உதவி இருக்காங்களோ உதவுனவங்க மேலே ஃபுல்லாக அவதூறு பரப்பு. அதே மாதிரி சீமானுக்கு வந்து உடல் வச்சாங்களா வைக்கலையாங்கிறதே தெரில. மொத்தத்தில் ஒரு பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ வந்து அந்த வீடியோவே ஃபேக் வீடியோ தான். சீமான் அற நிர்வாணம் இருக்குது. சீமானை அவர் கழுத்துலேயே அவர் படத்தை போட்டால் டாலர் போட்டிருந்தாராம். என்னென்ன வாரங்க இப்படியெல்லாம் வீடியோ எடிட் பண்ணி அண்ணன் சீமான் பேரை கெடுக்கிறதுக்கு இந்த கும்பல் வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போது இது வந்து முடிஞ்சு 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த வழக்கு வந்து முடிஞ்சு இந்த வழக்கு நீர்த்து போய் செத்து போய் ஒன்றும் இல்லாமல் போக போகுது. நம்ம வந்து அதுக்கப்புறம் விஜயலட்சுமி பேசுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு மாதிரி வந்து விஜயலட்சுமிக்கு ஆப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், அடுத்தடுத்து அப்டேட் வரும்போது நான் கொடுக்குறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.